ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த குட் மார்னிங். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது sum to n terms of G P, பெருக்கு தொடர் வரிசையின் n உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதா? N உறுப்புகளின் கூடுதல். இப்போ n உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வகையான ஃபார்முலா யூஸ் பண்றோம். ஓகே, என்ன ஃபார்முலானா, முதல்ல எஸ்என். எஸ்என் என்ன? Sum. Okay, sum of S N equal to A into r to the power of n. பாருங்க, இங்க ரஃப் காலத்துல பாருங்க, S N equal A into r to the power of n minus one divided by r minus one. If ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமா இருக்கலாம், ஒன்றை விட அதிகமா இருக்கலாம், ஆனா ஈக்குவலா இருக்கக்கூடாது. ஓகே, ரெண்டாவது இது பாருங்க, S N equal to A one minus r to the power of n divided by one minus r if r less than ஒன்றை விட குறைவா இருக்கணும். நல்லா கவனிங்க, ஆரோட மதிப்பு ஒன்றை விட குறைவா இருக்கணும், ஒன்றை விட குறைவா இருக்கணும். இருந்ததுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். எப்படி சார் ஆரோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கிறது? முந்தி கண்டுபிடிச்சோம் T two divide by T one. அவன் கொடுக்கப்பட்ட தொடர் வரிசை கொடுத்துருக்கா இல்லையா? தொடர் இந்த வரிசை பெருக்கு தொடர் வரிசை, இந்த பெருக்கு தொடர் வரிசையில தான் நம்ம ஆர் கண்டுபிடிக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் சம் ஒன்று பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ்ல find the sum of eight terms of the G P. பெருக்கு தொடர் வரிசையின் எட்டு ஆஃப் எட்டு எட்டு உறுப்புகளின் கூடுதல் காண்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு உறுப்புகளுக்கு கூடுதல் கண்டுபிடிக்க சொல்றான். அப்ப எட்டு உறுப்புகள் கூடுதலுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எஸ் எஸ்என் ஃபார்முலால கண்டுபிடிக்கணும். எஸ்என் ஃபார்முலா எது? ரெண்டு ஃபார்முலா இருக்கு. இந்த ரெண்டு ஃபார்முலா எந்த ஃபார்முலா பயன்படுத்த போறோம்ன்றது பார்க்கலாம். இப்போ ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமா வந்தா இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, ஆறு ஆரோட மதிப்பு ஒன்றை விட சின்னதா இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா. ஓகே, எது வருதுன்னு பார்க்கலாங்களா? Solution A equal to one, r equal to minus three by one, that's equal to minus three. Minus three T two divide by T one. அப்போ ஆரோட மதிப்பு மைனஸ் த்ரீ, ஒன்னை விட சின்னது தானே? அப்போ ஆர் ஒன்றை விட சின்னது. ஓகே இல்லையா? ஒன்றை விட சின்னதுன்னா அப்போ என்ன formula? S N equal A one minus r to the power of n divided by one minus r. இப்போ என்னன்றது என்ன? என்னன்றது எயிட், என் என்பது எயிட். ரவுண்ட் பண்ணக்கூடாதுங்க, eight. S eight equal to ஏன்றது ஒன்று, ஒன் மைனஸ் ஆர், ஆரோட மதிப்பு எவ்வளோ? Minus three power eight.
By one minus eight, sorry, one minus eight கிடையாது, ஆரோட மதிப்பு மைனஸ் த்ரீ. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் எழுதலாங்களா? S eight equal one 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 minus இங்கே ஒன் இன்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ள ஒன் மைனஸ் இப்போ minus minus three power eight, three power eight by one minus into minus plus one plus த்ரீன்னு ஆகுது. ஓகே, அடுத்த ஸ்டெப்பு ஒன்று ஒன் ப்ராக்கெட் இந்த one minus minus three power eight. இந்த பவர் வந்து ஈவன் நம்பராக இருந்ததுன்னா அப்போ அந்த மைனஸ்ன்றது பாசிட்டிவ் வேல்யூ ஆகிடும், த்ரீ பவர் எயிட்டுன்னு மாறும் பை ஃபோர். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு ஒன். இப்போ three power eight, three power eight வந்து த்ரீ எத்தனை முறை அப்ளை பண்ணாங்களா? Three power eight equal to three into three into three. ஓகேங்களா? த்ரீ. அடுத்தது three into three into three six. Next three into three. Okay, இதை மல்டிப்ளை பண்ணால் டுவெண்ட்டி செவன், இதை மல்டிப்ளை பண்ணாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன், இதை மல்டிப்ளை பண்ணால் நைன். இப்போ இந்த மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணலாங்களா? Twenty seven into twenty seven into nine, twenty seven twenty செவனை multiply forty nine. ஓகேங்களா? Fourteen fourteen twelve thirty two twenty three, two two are four, four plus three seven twenty nine into நைனால் multiply பண்ணுங்க. Nine nines are eighty one, remainder eight. Nine twos are eighteen, eighteen plus eight twenty six, remainder two. Nine sevens are sixty three, sixty three plus sixty five. இதை மல்டிப்ளை பண்ணால் one minus six five six one. Three power எயிட்டை மல்டிப்ளை பண்ணால் ரஃப் ஒர்க் காலத்தில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. ரஃப் ஒர்க்கு மல்டிப்ளை பண்ணால் six thousand five hundred sixty ஒன்று வருது. ஓகே, பை பை ஃபோர். இப்போ இதுலேருந்து இது ஒன்றை கழிச்சிங்க, அப்போ என்ன வரும்? Minus சிக்ஸ்டீன் வரையில இதை ஃபோரால் கேன்சல் பண்ணுங்க. ஃபோர் எடுத்தால் ஒன், மீதி எவ்வளோ இருக்குது? டூ இருக்குது. Twenty five, six six fours are twenty four. ஓகேங்களா? மீதி ஒன்று ரெண்டாம் zero. That's equal to minus one six four zero. S eighteen மதிப்பு ஒன் சிக்ஸ் ஃபோர் ஜீரோ. ஓகேங்களா பிள்ளைகளா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கேன்சல் பண்ண ஃபோர் எடுத்து கேன்சல் பண்ண சிக்ஸில் எத்தனை இருக்குது? ஒன் டைம்ஸ் இருக்குது. Remainder two, twenty five. Twenty ஃபைவ்னா அப்போ ஆறு நாள் இருபத்தி நாலு. Six six four are twenty four, remainder one. Sixteen, sixteen into four four are sixteen, zero. இதுதாங்க ஆன்சரு. ஓகே, இதே போல் கணக்கு அடுத்து இதே same method formula method formula use பண்ண போகிறோம். ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமாக வந்தால் ஒரு ஃபார்முலா, ஒன்றை விட கம்மியாக இருந்தால் நெகட்டிவ் நம்பரில், நெகட்டிவ்ல வந்து ஞாபகம் வச்சுக்க, நெகட்டிவ்ல வந்தாவே இந்த formula S S N equal to A into one minus r to the power of n divide by one minus r formula நெகட்டிவ்ல வந்தா. பாசிட்டிவ்லேயே வருது, ஒன்றை விட அதிகமாகவே வருது நம்பரு, அப்போது அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த எக்ஸாம்பிள் சம்முடன் சந்திப்போம். பாய்.